Second semifinal Kallalangudi versus Rajagopalapuram.
Over wicket வித்தியாசம் பார்க்கப்பட மாட்டாது.
So இந்த மேட்ச் கண்டிப்பாக மோஸ்ட் அவாய்டட் மேட்சாக இருக்க போது. ரெண்டு தரமான டீம் செமிஃபைனலில் மோதுறாங்க.
ராஜகோபாலபுரம் ரெடியாங்களே.
மணி பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் ராஜா, நான் ஸ்ட்ரைக்கில் கண்ணா.
ராஜா,
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Pandi, left Pandi. First one full toss ball, அங்கே ஃபீல்டர் கையிலேயே போயிருக்கு.
wow, excellent delivery, excellent fielding.
கையில் எடுத்திருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும்.
மீண்டும் ஆஹா ஆஹா, கீப்பர் அண்ணன் வரவே இல்லை.
இந்த எண்டில் த்ரோ டேரக்ட் ஹிட்டாக இருந்தாலும் விக்கெட்டுக்கான சான்ஸாக இருந்திருக்கும். நல்ல பேக்கப்புங்க, தெளிவாக வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் ரெண்டு பேட்ஸ்மேனுக்கு லைஃப் கிடச்சி ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
சூப்பர் ஃபீல்டிங்.
செகண்ட் ஒன் பால் வந்த பக்கமாக விரட்டி ஆடி இருக்காரு.
வாவ், அற்புதமான ஒரு ஷாட். ஆஃப் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து.
பவுண்டரிக்கான சான்ஸாக அங்கே ஃபீல்டை விரட்டி போயிருக்காரு. நல்ல ஃபீலிங்கை போட்டுங்க, சரியான பாஸ்ட்டாக போயிருக்காரு.
ஆ, ஃபீல்டர் யா, அற்புதமான ஒரு ஃபீல்டிங்.
ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
எத்தனை
நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
வாவ், சூப்பர் ஷாட்.
அங்கே ஃபீல்டர் இல்லை, லக்கிலி இந்த மரத்தில் பட்டு பால் ஸ்டாப் ஆயிடுச்சு.
லெக் ஓடிதான் இருக்கணும், எதுல பட்டாலும் ஓடிதான் இருக்கணும்.
ஸோ இந்த மரம் இல்லைன்னா இந்த பாலில் கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிருக்கும்.
அற்புதமான ஒரு அடியா, போர் போக வேண்டிய பந்து, லக்கு இல்ல.
ஒரு ரெண்டு ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்கு கல்லாலங்குடிக்காக அந்த மரம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டு run.
எத்தனை ஓட்ட
Next one step out பண்ணி போய் அடிச்சிருக்காரு. லாங் ஆஃபில் பவுண்ட்ரி போகுதான்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல, போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
பவுண்டரி. அற்புதமான ஒரு ஷாட். பவர் பிளே சிறப்பாக பயன்படுத்துகிறார்கள்.
ஃபஸ்ட்டு பவுண்ட்ரி இங்கே பதிவு பண்ணியிருக்காரு கண்ணா. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் again தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
வாவ், what a shot.
இதுவும் கண்டிப்பாக பவுண்ட்ரி போகும். ஃபீல்டர் இல்லை, பவர் பிளே அதன் காரணமாக வெளியில்.
அற்புதமான ஒரு ஷாட். நான்கு.
பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் கண்ணா.
அற்புதமான ஒரு அடி கண்ணன்.
நெக்ஸ்ட் ஒன் இன்சிடென்ட் ஸ்டெம்புக்கு க்ளோஸாக வந்துச்சு.
அபிஷியல் பாப்பாங்க, வெயிட் பண்ணுங்க.
அம்பேர் செக் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
எந்த சலசலப்புக்கும் இடம் இல்லை.
முதல் ஓவருக்கு பதினாலு. பவர் பிளே நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட அங்கே மணி கட்டுக்கு போயிருக்காரு. அங்கே பாயிண்ட் ஃபீல்டர் சூப்பர் ஸ்டாப்புங்க, நல்லா ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு.
வாவ், சூப்பர் ஃபீல்டிங். ஃபுட்பால் ஆடிட்டாரானே.
ரெண்டு ஓட ட்ரை பண்ணுவாங்க, ஏன்னா உள்ளே நிற்கிற ரெண்டு பேட்ஸ்மேன் ரன்னிங் பீட் இந்த ஃபாஸ்ட்டாக இருக்கக்கூடிய பேட்ஸ்மேன் ரெண்டு ரன்னாக மாற்றிருக்காங்க.
ஒன்றா இரண்டா? மூன்றுக்கான முயற்சியா? எத்தனை ஓட்டங்கள்? இரண்டு.
நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார்.
வாவ், குட்லைன் விக்கெட்.
பேட்டில் நிற்க இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். நல்ல டேக்கா நீங்கள் சச்சின் குமார்.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு அண்ணன் மணி.
நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் கண்ணன் அவரோட விக்கெட் இங்கே பறிபோகுது.
Excellent delivery, good
next பேட்ஸ்மேனாக அங்கே சிவா சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
wow, yorking length delivery.
கிளாசிக்காக இருந்துச்சு. கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு.
Bullet வேக பந்து வீச்சு யாக்கிங் லென்த்திலே விழுந்தது.
சிங்கிளோட ஸ்டாப் ஆகணும்னு நினைக்கிறேன். எக்ஸல் ஃபீல்டிங், நல்ல கீப்பிங்க இங்கே.
எத்தனை ஓட்டங்கள்? ஆ, கீப்பரை பாரியா, அவர் வயசுக்கு அவர் ஆட்டத்துக்கு ஒரு ஓட்டம்.
நல்ல எஃபோர்ட்டு போகிறாரு கீப்பர் சச்சின் குமார். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் பிகைந்த சம்பள தட்டி விட்டுருக்காரு.
வாவ், அற்புதமான ஒரு பந்து வீச்சு.
பவுண்ட்ரி போயிருமான்னு பார்த்தா பால் ஃபாஸ்ட்டாக போய்க்கிட்டு இருக்கு.
யாக்கிங் லென்த் விழுந்தது. லோட்டாஸாக கன்வெர்ட் செய்து எத்தனை ஓட்டங்கள்?
ஸ்டாப் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேங்க. ஃபீல்டரும் தெளிவாக போயிருக்காங்க.
ஒன்றா இரண்டா?
ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க இந்த பாலில்.
அற்புதமான ஒரு ஃபீல்டிங்.
நெக்ஸ்ட் ஒன் அங்கே கேட்சுக்கான சான்ஸா குமார் விரட்டி போய்க்கிருந்தாரு.
வா, யாருக்கு வேணும் இந்த கொடை? குமாரண்ணா. வாவ், விழுந்திருக்கலாம்னே, நாங்க பார்த்திருப்போம்.
கொஞ்சம் முன்னாடி குத்திருச்சுங்க.
நல்ல ஒரு ட்ரையா இருந்திருக்கோம்.
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் ஆஃப் ஃபீல்டர் Pandi இருக்காரு.
எக்ஸலண்ட் try.
இது ஒரு சிங்கிள்.
லாங் ஆஃப் திசையிலே ஏழே ரன்னுக்கு போட்டிருக்காங்க.
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம். ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஒன்று. தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட பாண்டி ஃபுல் டாஸ் பால், நல்ல கேட்ச், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
வாவ், எக்ஸலண்ட் கேட்ச்.
ஃபர்ஸ்ட் பால் இங்கே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு பாண்டி.
லோட்டாஸாக விழுந்த பந்தை லெக் திசையிலே
நீ பேஸ் பண்ணா இங்கே சிவபிரபு நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
அற்புதமான ஒரு பந்து வீச்சியா, யாக்கிங் லென்த்.
அங்கே லாங் ஆனில் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப். அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
ஆ, ஒரு லெக் கட்டர் முறையிலே வீசப்பட்ட பந்து ஸ்லோயராக ஆறு.
கண்டிப்பாக அதை தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மரத்தெல்லாம் தாண்டி போய் விழுந்திருக்கு. ஆறு தேவையான ஒரு ஆறு அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே ராஜா பேட்டில் இருந்து
சிறப்பாக செயல்பட்ட
Next one பெரிய ஷாட்டுக்கான try.
Wow, அற்புதமான ஒரு comebacking from Pandi.
Excellent comeback from Pandi. சூப்பராக போட்டிருக்காரு. லோ கேப்டாக போட்டிருக்காரு. Next one நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
Super delivery.
அங்கே ஃபீல்டை விரட்டி வந்துருக்காரு. நல்லா ஸ்டாப்புங்க.
Long on திசையிலே அடிக்கப்பட்ட பந்து.
ஃபஸ்ட் அட்டம்ல எடுத்துட்டா மோஸ்ட்லி ரெண்டாவது ரனுக்கான சான்ஸ் குறைவாக தான் இருக்கும்.
எத்தனை ஓட்டங்கள்?
சின்ன கிரவுண்ட், அதன் காரணமாக ஒரு ரன்.
ஒன்று.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. லாங் ஆஃபில் கேட்சுக்கான சான்ஸாக ஃபீல்டர் தெளிவாக நின்று பிடிச்சிருக்காரு.
ஆ, அற்புதமான ஒரு catch. Bigil Pandi match changer over.
Sivaprabhu அவரோட விக்கெட்டுமே இங்கே பறி போகுது. அவருக்கு இருபத்தி ஒன்பது. ஃபோர்த் ஓவர் போட ஐயப்பன் பாலை திருப்பி விட்டுருக்காரு.
Wow, super shot leg திசையிலே.
கண்டிப்பாக பவுண்டரி போயிருங்க. ஏன்னா ஃபாஸ்ட்டாக போணுச்சு பாலு.
எத்தனை ஓட்டங்கள் நடுவரே?
தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு கேப்பில். ஃபர்ஸ்ட் பால்ல இந்த ஓவர்லேயும் ஒரு பவுண்டரி பதிவு பண்ணியிருக்காரு ராஜா.
நான்கு, நான்கு.
செகண்ட் ஒன் அகைன் மறிச்சு போனார். பிகைண்ட் த ஸ்டம்பில் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
சூப்பர் டெலிவரி. ஒரு சான்ஸ் இருக்கு.
டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் அவுட்டுங்க.
ஆ, wicket, wicket.
S, நல்ல டேரக்ட் ஹிட்டுங்க. சூப்பராக அடிச்சிருக்காரு டேரக்ட் ஹிட்.
Super throw.
அப்புறம் நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் எந்த பந்தையும் சந்திக்காமல் விக்கெட்டை பறி கொடுத்து வெளில போகிறாரு.
Kallalangudi team work. Super throw. பந்து வீச்சு. ஆனா நேம்
நெக்ஸ்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனாக சரத் ஆன் ஸ்ட்ரைக். பால் வந்த பக்கமாக அடிச்சிருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து எக்ஸ்ட்ரா திசையிலே.
அங்கே ஃபீல்டர் விட்டு பிடிக்க பார்த்துருக்காங்க.
எத்தனை ஓட்டங்கள்?
அங்கே மிஸ் ஃபீல்டில் பவுண்ட்ரி போயிடுச்சுங்க.
ஆ, கிரவுண்ட் சரி பண்ணிருச்சு அவரை.
முன்னாடியே வந்து ஸ்டாப் பண்ணி பார்த்துருக்கலாம். ஸோ விட்டு பிடிக்க பார்த்தாரு, அங்கே பவுண்ட்ரி போயிடுச்சு.
எத்தனை ஓட்டங்கள்? நான்கு, நான்கு.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. ஒரு இன்சைடு அவுட் எக்ஸலண்ட்டாக போயிருக்குங்க.
யார் யா நீ?
கண்டிப்பாக அதை கிளியர் பண்ணும்.
எங்க இருந்தியா?
சூப்பராக போயிருக்கு.
ஆ, சிக்ஸர்.
சரத் ஆன் ஃபயர் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ப்ராப்பர் மிடில் தெளிவாக அடிச்சிருக்காரு.
இதுவரை இந்த கிரவுண்டில் நடந்த போட்டிகளிலே எக்ஸ்ட்ரா கவர் திசையிலே அடிக்கப்பட்ட
ஒரு இன்சைட் அவுட்டு எக்ஸலண்டான ஒரு சிக்ஸ். பார்க்கவே சூப்பராக இருந்துச்சுங்க. நெக்ஸ்ட் ஒன் பிகைன் தசம்பில் தட்டி விட்டுருக்காரு.
சூப்பர் பேட்டிங்.
ரெண்டுக்கான சான்ஸான்னு பார்த்தா ஃபில்டர் விரட்டி வந்திருக்காங்க.
எத்தனை ஓட்டங்கள்? ஒன்றா இரண்டா?
ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆகும்னு நினைக்கிறேன். நல்லா கேட்பீங்க, கரெக்டாக பிடிச்சிட்டாரு.
ஒன்று, ஒன்று.
இந்த ஒரு ரன்னோட லாஸ்ட் ஒன் மோர் மறிச்சு அடிச்சிருக்காரு.
எங்களுக்கு ஆ, அற்புதம்யா.
அங்கே தாண்டி போகுதா கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டரே இல்லை, தாண்டி தான் போயிருக்கு.
சூப்பர் ஷாட்.
பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க இங்கே அம்பேர்.
நான்கு ஓவர்.
பவுண்ட்ரியோட இந்த ஓர முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எல்லா மேட்சுமே பெரிய ஸ்கோருக்கு தான் கொண்டு போய்க்கிருக்காங்க.
நான்கு ஓவர்கள் முடிவு பெற்ற வேளையிலே இரண்டு நான்கு விக்கெட் இழப்பிற்கு அணியின் எண்ணிக்கை இருபத்தி ஒன்பதுல இருந்துச்சு score.
ராஜகோபாலபுரம் பத்து ரன் ரேட்டுக்கு மேலே எடுத்துகிட்டு போயிடுறாங்க. நாலு ஓவருக்கு நாற்பத்தி எட்டு அடிச்சிருக்காங்க Rajagopalapuram. இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட எங்கள் Kumar, experience bowler. First one திருப்பி விட்டுருக்காரு பாலை.
Wow, excellent batting yeah.
பவுண்ட்ரிக்கான சான்ஸான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிடுச்சுங்க.
Three sixty player.
ஸோ மரத்துக்குள்ளே போனனால கம்ஃபர்டபுளாக பிடிக்க முடியல.
அண்ணன் name please.
ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு Sarath.
Boundary batsman name please.
Second one பெரிய ஷாட்டுக்கான try.
Super comeback, super comeback அண்ணன் குமார் அவர்கள்.
சூப்பராக போட்டிருக்காரு. நல்லா comeback from Kumar. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. தேர்ட் ஒன் நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு.
சூப்பர் ஷாட்.
அங்கே கேட்சான்னு பார்த்தா பாண்டி நல்ல டேக்கா நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
மூக்கு மேல ராஜா. What a comebacking delivery அண்ணன்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே Joseph
Super delivery, excellent delivery.
End மாட்டாங்க விக்கெட்.
Wicket.
So கெத்து விசு கெத்து அப்படின்னே சொல்லலாம். ரெண்டு சீனியர் பிளேயருங்க. லோ கேப்டா போட்டிருக்காரு, நல்லா போட்டிருக்காரு எங்கள் Kumar.
Super super delivery.
Next one full toss ball எடுத்து அடிச்சிருக்காரு.
Wow, லோட்டஸாக கன்வெர்ட் செய்து ஆறு.
கண்டிப்பாக அதை கிளியர் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், தாண்டி போயிடுச்சு.
சூப்பர் கேட்ச் சரவணன் அவர்கள்.
இங்கே வெளியில் பிடிச்சிருக்காருங்க சரவணன் கேட்சை.
ஓவர் சிக்ஸ்.
ஸோ சிக்ஸோட இங்கே ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
ஐந்து ஓவர்கள் முடிவு பெற்ற வேளையிலே ஆறு விக்கெட் இழப்பிற்கு அணியின் எண்ணிக்கை ஐம்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஒன்பது.
சூப்பர்வான ஒரு இன்னிங்ஸ், ஒர்த்தான இன்னிங்ஸ் ஃப்ரம் ராஜா. சூப்பராக ஆடி கொடுத்துருக்காரு. ஐம்பத்தி எட்டு அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம்.
நாலு ஓவருக்கு முதல்ல ராஜகோபாலபுரம் இந்த ஸ்கோரெல்லாம் அடிச்சாங்க.
ஐம்பத்தி ஒன்பது டார்கெட் ஃப்ரம் கல்லாலங்குடி.
இப்ப அஞ்சு ஓவர்.
ஐம்பத்தி ஒன்பது டார்கெட் அப்படிங்கிற மேலே ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக எங்கள் ஸ்ட்ரைக்கில் லெஃப்ட் பாண்டி, நான் ஸ்ட்ரைக்கில் குமார்.
புதுக்கோட்டை அதிமுக வடக்கு மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் வடவாளம் அவர்களையும்
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண left Siva. First over first one First பாலே அடிச்சிருக்காரு. பிகைன் த ஸ்டம்பில் பவுண்ட்ரி போயிரும்னு நினைக்கிறேன்.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
எஸ், போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
எத்தனை ஓட்டங்கள்? நான்கு.
ஃபஸ்ட்டு பால்லே ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு.
முதல் பந்தே நான்கு.
இங்கே பாண்டி ஆட வேண்டிய டார்கெட்டுக்கு எந்த ஸ்டார்ட்டை கொடுக்கணுமோ ஃபஸ்ட்டு பாலில் கொடுத்துருக்காரு.
சிறப்பு பரிசு வழங்கி
செகண்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காரு. விக்கெட்டுக்கான பிக் அப்பில்
எக்ஸலண்ட் எக்ஸலண்ட்
லெக் பைஸ் கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு அம்பேர்ஸ் டிஸ்கஸ் பண்ணி கொடுப்பாங்க.
அபிசியல் கலந்து
அம்பேர்ஸ் ரெண்டு பேர் டிஸ்கஸ் பண்ணிட்டு அதை விக்கெட் கொடுத்துருக்காங்க. பாண்டி அவரோட விக்கெட் போயிருக்கு. Excellent comeback, sweet revenge from left Siva.
எங்களுக்கு
Next பேட்ஸ்மேனா சரவணா. உடச்சப்பட்ட பால், ஆனால் லோ கேப்டா போட்டிருக்காரு.
வா, அற்புதமான ஒரு பந்து வீச்சு சிவா.
லென்த் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்காரு. அதன் காரணமாக டாட் பாலாக போட்டிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். அங்கே பின்னாடி சிவா பாலை மிஸ் பண்ணிட்டாரு.
அற்புதமா பூந்துருச்சியா, மாறு பூந்துருச்சியா.
எடுத்திருந்தா விக்கெட்டுக்கான சான்ஸாக இருந்திருக்கும். பின்னாடி இந்த ஃபீல்டர் அதுக்கப்புறம் விரட்டி போயிருக்காங்க. ரெண்டு ரன் ஓட்டாங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
வாவ், அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
ஸ்கொயர் லெக்கில் அங்கே ஆறான்னு பார்த்தா அன்லக்கிங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
லெக் திசையில எத்தனை ஓட்டங்கள்? அனே ஓடிதான் இருக்கணும் சொல்லிட்டான்.
ஐயோ சேஃபாக கண்ணா விழுந்துட்டாரு. ரெண்டு ரன். ஸோ நல்ல எஃபர்ட்டுங்க. இதுதாங்க ஒரு ஒரு ஸோ டீமுக்காக எந்த அளவு எஃபர்ட் போட முடியுமோ ஃபுல் எஃபர்ட்டை போடுறாங்க.
இரண்டு இரண்டு ஓட்டங்கள். உங்களுக்கு கிரவுண்டு சதி பண்ணிருச்சுனே, வேற ஒண்ணும் இல்ல.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் பிகைந்த ஸ்டம்பில் ஃபீல்டரை தாண்டினா கண்டிப்பாக பவுண்ட்ரியாக இருக்கும்.
Wow, super shot. Square leg திசையிலே அடிக்க அற்புதமான ஒரு தொடக்கம் இந்த டோர்னமெண்ட்ல.
அதுதான் நடந்திருக்கு, பவுண்ட்ரி. முதல் ஓவருக்கு பன்னெண்டு அடிச்சிருக்காங்க கல்லாலங்குடி. செகண்ட் ஓவர் போட எங்கள் அப்பனும்.
அப்போ
ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடித்தார்.
what a shot.
கையில் போட்டு போச்சு. அந்த ஸ்டெம்பில் அடிச்சிருந்தா விக்கெட்டுக்கான சான்ஸாக இருந்திருக்கும்.
Super batting.
ஒரு ரன்.
எத்தனை ஓட்டம்?
நெக்ஸ்ட் ஒன்
சூப்பர் ஷாட்.
அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும்.
சரியான டைமிங் பண்ணல.
கண்ணா விரட்டி வந்திருக்காரு. ரெண்டாவது ரனுக்கான சான்ஸ்னு பார்த்தா ரொம்ப கஷ்டங்க. எக்ஸலன்ட் த்ரோங்க, சூப்பரான த்ரோ ஃப்ரம் கண்ணன்.
எக்ஸலண்ட் த்ரோ ஃப்ரம் கண்ணன். ஒரு ஓட்டங்கள்.
எந்த பால் வரன்.
ஆறு முனை
நெக்ஸ்ட் ஒன் கேப்பில் தான் போயிருக்கு.
சரியா மீட் ஆகல.
ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா கண்ணா புயல் வேகத்தில் வந்துருக்காரு. நல்ல ஃபீலிங்க. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். கேட்சான்னு பார்த்தா அங்கே ராஜா விரட்டி போனார்.
யாருக்கு வேணும் இந்த கொடை?
நல்ல பேக்கப், சூப்பராக பேக்கப் வந்திருக்காங்க.
எக்ஸலண்ட் ட்ரை ராஜா மகன் அவர்களே.
டாட் பாலை மாற்றிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்ல டேக்கன் இந்த முறை.
விக்கெட். அற்புதமாக வீசப்பட்ட
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ஆகாஷ். உடம்புல தான் பட்டிருக்கு.
வாவ், புல்லட் வேக பந்து வீச்சு.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அண்ணே சேஃப் தானே?
அடுத்த ஓவர் போட இங்கே ராஜா பால் வந்த பக்கமாக தட்டி விட்டு போயிருக்காரு.
சூப்பர் ஷாட்யா.
லாங் ஆஃபில் அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப்.
அற்புதமாக ஒரு டிரைவ்.
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
வாவ், நான் சொன்னது லுக் சிக்ஸர்.
சரியான ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸும் போயிருக்குங்க.
அற்புதமான ஒரு அடி.
அந்த தகர கொட்டாகையை தாண்டி போய் விழுந்திருக்கு.
நான் சொன்னதை போலவே ஆறடி பட்டத்துக்கு சொந்த
ஆகாஷ் பேட்லேருந்து வர்ற ஹியூஜ் ஒன். நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு. குயிக்கராக ஒன்று ஓடிடுறாங்களான்னு பார்த்தா உள்ளே வந்துட்டாருங்க.
super delivery, arcing length delivery,
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் கட் பண்ண பார்த்தாரு. வேகத்தை variation காட்டியிருக்காரு.
super delivery, dot ball.
Dot ball.
சிறப்பு.
Next one again பெரிய ஷாட்டுக்கான try. Back to back ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு Raja.
Super again and again.
Next one step out பண்ணி போய் சூப்பராக அடிச்சிருக்காரு.
Wow, super shot.
Long ஆஃபில் விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு அப்பனும்.
Long off திசையிலே அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள்?
இந்த ஒரு ரனோட மூணாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
இருபத்தி நான்கு வெற்றி இலக்கு என்பது ஐம்பத்தி ஒன்பது.
மூணு ஓவருக்கு இருபத்தி நாலு அடிச்சிருக்காங்க கல்லாலங்குடி. ஃபோர்த் ஓவர் படா சிவா. ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு.
சூப்பர் ஷாட், டைமிங் இல்ல.
அங்கே கேட்சான்னு பார்த்தா கேப்பில் தான் விழுந்திருக்கு. நல்லா ஸ்டாப் ஒரு ரன். செகண்ட் ஒன் பவுலர் தலைக்கு மேலே அடித்து விட்டுருக்காரு. அங்கே லாங் ஆஃப் ஃபீல்டர் அப்படின்னு நல்லா ஸ்டாப் ஒரு ரன். தேர்ட் ஒன் உடச்சி போட்ட பால் கட் பண்ணியிருக்காரு.
சூப்பர் ஷாட் ஆஃப் திசையில் ஒரு இளநி சிவன்.
அங்கே அகைன் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
சூப்பர் டெலிவரி, யாக்கிங் லென்த் டெலிவரி.
ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்கு. ஃபீல்டர் பாலுக்கு போயிடறான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் அப்புன்னு ஒரு run.
அங்கே அப்பு அவர்கள்.
Next one full toss ball தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆ நோ பால். எத்தனை ஓட்டங்கள்?
நோ பால் கொடுத்துருக்காங்க. கேட்சை பிடிச்சாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாது.
மேட்ச் இங்கதான் மாறுதுன்னு நினைக்கிறான். அந்த மூமெண்டம் கிடைச்சிருக்கா கல்லாலங்குடிக்கு?
ரெண்டு. நெக்ஸ்ட் ஒன்
சூப்பர் டெலிவரி, அற்புதமான ஒரு பந்து வீச்சு Siva.
பேட்டில் பட்டு வந்துச்சு. நல்ல ஸ்டாப் சிவா. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு Siva. Last one step out பண்ணி போனார். காலில் பட்டு போயிருக்கு.
மீண்டும் ஒரு யாக்கிங் லென்த் புள்ளி பந்து, சிறப்பான பந்து வீச்சு, ஓவர்.
ரன் ஓட மாட்டாங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த ஓவரை ஏழு ரன்னுக்கு போட்டிருக்காரு சிவா. நாலு ஓவருக்கு முப்பத்தி ஒன்று. ஆறு பாலுக்கு இருபத்தி எட்டு அடிக்கணும் அப்படிங்கிற மேலே லாஸ்ட் ஒரு படம் மணி. ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஒயிடு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் ஒயிட் கோட்டில் ஏறி போய் நின்னார். அங்கே மிட் விக்கெட்டில்
சூப்பர் ஷாட், எத்தனை ஓட்டங்கள்? ஆ பேக்கப் ஃபீல்டராக கண்ணன் அவர்கள் சேகரிக்கப்பட்டு
பவுண்ட்ரியான்னு பார்த்தா பின்னாடி தெளிவானாருங்க கண்ணா. ஒன் டாட் பால் ஏன்னா ஃபார் ராஜகோபாலபுரம். அந்த டாட் பாலை இங்கே விக்கெட்டில் கொண்டு வராங்களான்னு பார்த்தா எஸ் கண்ணா நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு.
மீட் ஆகல. அங்கு கண்ணன் அவர்கள் நம் தஞ்சம் புகிந்து விட்டது பந்து.
நெக்ஸ்ட் ஒன் லாங் ஆஃபில் எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கேயும் ஃபீல்டர் இருக்காரு அப்பனும் ஒரு ரன்.
சூப்பர் கவர் டிரைவ், எத்தனை ஓட்டங்கள்?
நெக்ஸ்ட் ஒன் மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு.
சூப்பர் ஷாட். அண்ணா எங்களுக்கு தேவை ஆறுனே, நீ அடின.
இதுவோ சிங்கிள். போன பால் ஒரு single. Last one more ball. நல்லா டேக்கன் கெத்து மாதிரி கடைசி பாலில் இங்கே விக்கெட்டை பறி கொடுக்குறாரு குமார்.
ஆட்டம் இழக்கிறார் சச்சினந்த் குமார் அவர்கள். தற்பொழுது நடைபெற்ற ஆட்டத்தில் வெற்றி வாகை சூடியுள்ளனர், ஃபைனலுக்கு முன்னேறியுள்ளனர்.
இந்த விக்கெட்டோட இந்த டோர்னமெண்ட்டில் ஃபைனலுக்கு இரண்டாவது அணியாக முன்னேறி போகிறாங்க ராஜகோபாலபுரம்.